இங்கே பாருங்களேங்க, நான் ஒரு நாள் என் உடம்பு சரியானோடனேவும் எங்கள் தம்பிக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணேங்க. எப்போவுமே நாங்கள் ரெண்டு பேரும் ஊரில் பிரியவே மாட்டோங்க. சின்ன வயசில் எல்லாரும் கேட்பாங்க, என்ன ரெண்டு பேரும் ஒட்டிக்கிட்டே பிறந்தீங்களா, பிரியவே மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பிரியவே மாட்டோம், எங்கே போனாலும் ஒன்றாவே போவோமா. எனக்கும் அவனுக்கும் ஒரு மூணு வயசு வித்தியாசம் இருக்கும். ஏதாவது சேட்டை பண்ணி வீட்டில் எதையாவது உடச்சி போட்டாலும் அந்த கூழெல்லாம் கிண்டுவாங்கல்ல, கம்மஞ்சோறு கூழ் அதெல்லாம் கொண்டு கிண்டுவாங்க பார்த்தீங்களா? அந்த மண் மண்பானையை கழுவி காய வச்சுருப்பாங்க வெளியில். எங்கள் வீட்லேயும் சரி, எங்கள் சித்தி வீட்டில் அந்த மாதிரி பக்கத்தில் காய வச்சுருப்பாங்க, பாட்டி வீட்டிலலாம். நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு புளிய மரம் இருக்குங்க. அதை எடுத்து கல்லை எடுத்து எறிகிறோன்னு சொல்லி பானையை உடச்சி போட்டுருவோம். உடச்சி போட்டோடனே வரிசையாக நிற்க வச்சு எங்கள் மாமா கேட்பார், யார் உடைச்சதுன்னு. நான் உடச்சிருந்தா கூட அவன் நான் தான் அப்படின்ட்டுருவான். ஏ நீ சின்ன பையன்டா, நீலாம் கல்லை கொண்டு எரிஞ்சிருக்க மாட்ட, அவள் தான் எரிஞ்சிருப்பா அப்படின்வான். இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு அடி வாங்கிட்டு போவான். உடனே நான் கூப்பிட்டு கேட்பேன், ஏன்டா போய் நீ போய் சொல்கிற, நான் தானே உடச்சி போட்டேன் அப்படின்னு சொல்லுவானா. அவன் சொல்லுவான், இல்லை உனக்கு வலிக்கும்ல அதான், பரவாயில்ல விடு அப்படின்னுவான். அடி இருப்போமா. உடனே எனக்கு ஒன்று கஷ்டம்னா அவனுக்கு அழுகையே வந்துடும். நான் அதான் தொலைஞ்சு போயிட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அவன் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு, இருபது வருஷம்னு நினைக்கிறேன், கழிச்சு வந்தான் எங்கள் வீட்டுக்கு. எங்கள் பாப்பா ஃபங்க்ஷனோட வந்துட்டு ஒரு வாரம் தங்கிட்டு போயிட்டான். ஆனால் நான் அவன் வீட்டுக்கு போனதே இல்லைங்க. உடனே எனக்கு அந்த உடம்பு சரியானோடனே சரி அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினேன்னா, உடனே அவன்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி எனக்கு உடம்பு சரியாயிடுச்சுடா. உடம்பு சரியில்லாத போது அவனுக்கு தெரியும். உடனே நான் அவன்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன்லடா, இப்போ சரியாயிடுச்சுன்னு. அதை தான் நான் சொன்னேன்ல, முதல்ல ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காட்டு அப்படின்னேன். நீ தான் பரவாயில்ல பரவாயில்லன்னு விட்ட, இப்போ அப்படியா, இப்போ சரியாயிடுச்சா, ரொம்ப சந்தோஷம், எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போன அப்படின்னு கேட்டானா. நான் உடனே சொன்னேன், இல்லைடா நான் ஹாஸ்பிட்டலுக்கெலாம் போகல, சர்ச்சுக்கு போனேன், அங்கே இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொன்னேன்னா, எனக்கு ஒரு ஆள் சொன்னார். நான் உடனே அதை கேட்கல, அதுக்கப்புறம் தான் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நடந்தது சொன்னேன். அந்த ஆள் சொல்லிட்டு செத்து போயிட்டாருடா, அடுத்து இன்னொருத்தவங்க வந்து சொன்னாங்க. அதை கேட்டுட்டு நான் போனேன்னா, போனோடனே எனக்கு இந்த மாதிரி சரியாயிடுச்சு அப்படின்னேன். இங்கே பாரு, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத, அப்படியா நீ எந்த சர்ச்சுக்கு வேணாலும் போ, ஆனால் பெந்தைக்கோசுக்கு மட்டும் போகாத அப்படின்னா. உடனே ஏன் நான் சொல்லலை, நான் பெந்தைக்கோசுக்கு தான் போகிறேன்னு சொல்லலை, அவன் சொல்கிறான் போகாத அப்படின்னா. உடனே ஏன் அப்படின்னா, இல்லை நல்லாயிரும், நீங்கள்லாம் ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகக்கூடாது, நாங்களே சரி பண்ணிடுவோம் சரி பண்ணிடுவோன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஒன்றுமே சரியாகாது, எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் ரெண்டு மூணு பேர் செத்து போயிட்டாங்க, நீ அதனால் போகாத, மிரு மறுபடியும் சர்ச்சுக்கு வேறு எதுக்குனாலும் போ, அதுக்கு மட்டும் போகாத அப்படின்னா. அடப்பாவி, எனக்கு அந்த சர்ச்சான்னு கூட தெரியல. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அந்த சர்ச்சுன்னு. உடனேவும் நான் சொன்னேன், இல்லைடா சர்ச்சுக்கு தான் போனேன், எனக்கு சரியாயிடுச்சு அப்படின்னா. நீ எதுக்கும் போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் நீ டெஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னா. பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாள் போய்கிட்டே இருந்ததுங்க. உடனே எனக்கு ஒரு நாள் ஒரு கனவு வந்தது. அந்த கனவை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா பொண்ணுக்கு ஃபோன் பண்ணேன்னா, அவள் உடனே என்ன பண்ணா, ஃபோன் பண்ணோடனே இந்த மாதிரி எனக்கு நடந்தது, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னேன்னா, அவள் ரொம்ப சந்தோஷம். ஆனால் எனக்கு ஒரு ஐயாயிரம் போட்டு விட்றியான்னா. சரி அப்படின்னேன். மறுபடியும் அவகிட்ட சொல்லலாம் அப்படின்னு அந்த கனவை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். உடனே உங்கள் வீட்டில் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களான்னு கேட்டேன் அவகிட்ட. அவள் உடனே சொன்னா, ம் ஆ எல்லோரும் நல்லா இருக்கோம். மறுபடியும் கொஞ்சம் காசு கேட்டா. சரி என்னடா இது கர்த்தரை பற்றி சொல்லும் போதெல்லாம் இவ காசு கேட்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு போட்டோம். மறுபடியும் ஒரு நாள் போய் அவள்கிட்ட சொல்லணும், அந்த கனவுல வந்தது அவள் தான். உடனே நான் அவகிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி, உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டேன்னா, உடனே இல்லையே நாங்களும் நல்லா தானே இருக்கோம். ஆ மறுபடியும் காசு கேட்டா, அட போம்மா அங்கிட்டு எப்போ பாரு காசு கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு, சரி எங்கள் தம்பிக்கிட்ட பேசுனா அவன் அவகிட்ட பேசுவா, அவன் பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், அவங்க வீட்டுக்கு போனோங்க. போவோம், எத்தனை வருஷம் கழிச்சு போகிறோம், இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு போகிறோங்க அவங்க வீட்டுக்கு. அங்கே போனால் நான் அதை எப்படியாவது அதை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் பேச போகிறேன். அவன் முழுக்க முழுக்க எங்கள் பாட்டியை பிடிச்சி திட்டுறான். என் மேலே இருக்கிற கோவமா இல்லை பங்குக்கு வந்துடுவாங்க சொத்துக்கு அப்படின்னு நினச்சி அவன் கோச்சிக்கிட்டானா, இல்லை வெளிப்படையாக நம்மக்கிட்ட சும்மா அப்படி பேசி நடிக்கிறானா, நல்லா தாங்க பேசுவான். அந்த பாசத்தில் தான் அவனும் பேசுவான், அவன் பொண்டாட்டியும் நல்லா பேசுவாங்க. சரின்னு போயிட்டாங்க. அங்கே போன உடனே அங்கே என்ன செஞ்சான், அப்படியே எங்கள் பாட்டியை கொஞ்சம் நேரம் திட்டினான், எனக்கு கோவம் வரும்னு சொல்லிட்டு. உடனே ஏன்டா அதை பிடிச்சி திட்டினேன் என்ன, ஆ அது எல்லாத்தையும் விற்று போட்டுட்டு இது இது எல்லா பத்திரத்தையும் தீய வச்சு கொளுத்தி விட்டுட்டு எங்களெல்லாம் தெருவில் நிற்க வச்சிருச்சு, எல்லாம் உன்னால தான் அப்படின்னா. என்னடா ஃபோனில் நல்லா தானே பேசுனா, நேரில் என்ன இப்படி பேசுகிறான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே எங்கள் அம்மாவை பிடிச்சி திட்டினான். உடனே ஏன் இவன் இப்படி திட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி போகுது விடு, எப்படி இதை சொல்லலாம் அந்த கனவை அப்படின்னு நினச்சி யோசிச்சிட்டே இருந்தேங்க. ஆனால் அவனும் அவன் ஒய்ஃபும் அதை காதுலயே வாங்கலை. உடனே என்ன பண்ணாங்க, அவங்க வீட்டுக்கு அவங்களுக்கு சொந்தக்காரங்க வந்திருந்தாங்க, அவன் ஒய்ஃபோட சொந்தக்காரங்க அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. நாங்கள் போகிறோன்னு சொன்னோடனே அவங்க அங்கே தங்கியிருக்காங்க. தங்கிட்டு உடனே நான் நீங்கள் வரீங்கன்னு சொல்லி தாங்க்கா நான் வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியானோன்னே போனோடனே அவங்க தடபுடலாக சாப்பாடெல்லாம் செய்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. இவன் அப்படியே ஒரு மாதிரி பேசுகிறான், அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கான். அப்படின்னா என்னடா இவன் இப்படி பேசுகிறானே, வீட்டுக்கு வீட்டுக்குன்னு பேசுகிறானே, இவன்கிட்ட போய் இந்த கனவை சொன்னால் அவன் என்ன நினைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு நாங்கள் பத்து நாள் தங்கலான்னு போனோங்க.
சரி, ஏதாவது நல்ல கனவு கண்டா சொல்லலாங்க, கஷ்டமான கனவு கண்டா என்னத்த சொல்கிறது, சரி திரும்பி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணோம், சொல்ல முடியல. அப்புறம் என்னை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தேனா, எனக்கு நடந்த விஷயத்த சொன்னேன்னா அவனும் காதில் வாங்கலை, அவன் ஒய்ஃபும் காதில் வாங்கலை. ஆனால் அவங்க வீட்டுக்கு விருந்தாடியாக வந்திருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க உடனே உட்காந்து கேட்டாங்கங்க. கேட்டுட்டு, அக்கா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லவா அப்படின்னு கேட்டாங்க. சொல்லுங்க அப்படின்னா, அக்கா நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தாங்க வந்திருந்தோம், இங்கே இன்னைக்கு நைட்டு கிளம்புற மாதிரி நீங்கள் வாரீங்கன்னு சொன்னாங்களா, விளாட்டுக்கு சொல்வீங்கன்னு நினச்சாங்க, ஆனால் உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க அண்ணா. அப்புறமா சரி உங்களை பார்த்துட்டு போயிடலான் இருந்தோம்மா, எனக்கு இந்த மாதிரி இருக்குது, என் பாப்பாவை ரெண்டு பேருக்கும் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க டாக்டரு, நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, அந்த கழுத்தில் எச்சி முழுங்க முடியல, அதனால் சதை வளர்ந்துருக்கு, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கக்கா அப்படின்ச்சு. உடனே நான் உடனே இந்த க கத்தரை பற்றி சொல்லிவிட்டு நான் உடனே சொன்னேன், நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது நாளைக்கு டெஸ்ட் எடுக்க போகும்போது நீங்கள் நல்லா ஜெபம் பண்ணிட்டு போங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொன்னேன்னா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போச்சு. நாங்கள் அங்கே தான் தங்கியிருக்கோம். போயிருந்தது பாருங்க, மறுநாள் காலையில் போயிட்டு திரும்பி ஓடியே வந்தது. உடனே அக்கா நீங்கள் சொன்னது சரியாக போச்சு, உடனே கத்தர் இருக்காரு, உங்கள் கத்தர் என் பாப்பாவை காப்பாற்றிட்டாரு, மாத்திரையிலே சரியாயிருன்னு சொல்லியிருக்காங்கக்கா. ஒரு பாப்பாவுக்கு ஒரு பாப்பாவுக்கு வந்து கழுத்தில் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கக்கா அப்படின்ச்சு. அதான் உடனே நான் சொன்னேன், இன்னும் உறுதியாக இருங்க, இன்னும் நம்புங்க, கர்த்தர் நல்லது செய்வார். நீங்கள் போகும்போது நான் நாளைக்கு இருக்க மாட்டேன், ஊருக்கு கிளம்பிடுவேன். நீங்கள் போகும்போது என்ன பண்ணுங்க, உங்கள் பக்கத்தில் எங்கேயாவது சர்ச் இருந்தால் அங்கே போயிட்டு அங்கே உள்ள பாஸ்டருக்கு பாஸ்டர்கிட்ட ஜெபம் வாங்கிட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோங்க. இங்கே வந்து என்ன செஞ்சோன்னு கேளுங்க. இங்கே வந்து நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை எங்கள் தம்பி ஒய்ஃபும் எங்கள் கூடயே வந்துருச்சு. வந்தோடனே எங்கள் பாஸ்டர்கிட்ட போயிட்டு சொல்லிட்டு ஜெபம் பண்ணோமா, அந்த பாப்பாவோட பேரெல்லாம் சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஜெபம் பண்ணோம். சனிக்கிழமை வந்துட்டோம், ஞாயிற்றுக்கிழமை ஜெபம் பண்ணோம். உடனே வீட்டுக்கு வாரேன், அது திங்கக்கிழமை காலையில் தூங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஃபோன் வருது. என்னன்னா, அக்கா அக்கா கிட்ட ஃபோனை கொடு கொடுன்னுச்சு. என்னன்னா, அக்கா ரெண்டு பாப்பாவுக்குமே மாத்திரையிலே சரி பண்ணிடலன்னு சொல்லியிருக்காங்கக்கா, எனக்கு வந்து இது ஆப்ரேஷன் பண்ண வேண்டான்னு சொல்லிட்டாங்கக்கா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது, நானும் வரலான் இருக்கேன் மெட்ராஸுக்கு, வந்து பார்க்கணும் உங்கள் சர்ச்சை அப்படின்னு சொன்னிச்சா. நான் சொன்னேன், சர்ச்சை பார்க்குறத விட பைபிளை பாருங்க, அதில் நிறைய விஷயம் இருக்கும், பைபிளை எடுத்து படிங்க, அது செல்லுலேயே வரும் பாருங்க அப்படின்னு சொன்னேன்னா உடனே சந்தோஷம் உங்களுக்கு. ஹாஸ்பிட்டலில் வச்சே குதிக்கிறாங்கங்க. பார்த்தீங்களா, நம்ம ஒருத்தர்கிட்ட சொல்ல போகிறோம், ஆனால் அவங்க வேற ஒன்று அங்கே நடக்குது பாருங்க. நம்ம நினைக்கிறது வேற மாதிரி இருக்கும், கர்த்தர் நினைக்கிறது நினைக்கிறது வேற மாதிரி இருக்குங்க. நான் அப்படியே போனேன். ஒரு வார்த்தை சொல்லும் தேவனே, என்னை மீட்க ஒரு பார்வை பார்த்தால் போதுமே, என் பாவம் போக்க ஒரு வார்த்தை சொல்லும் தேவனே, என்னை மீட்க ஒரு பார்வை பார்த்தால் போதுமே, என் பாவம் போக்க உமது ஒரு சொல்லில் தானே உலகமே உண்டானது, உம் நாசி காத்தால் தானே களிமண் உயிர் வாழுது. உமது ஒரு சொல்லில் தானே உலகமே உண்டானது, உம் நாசி காத்தால் தானே களிமண் உயிர் வாழுது. பாவி நான் பாவம் செய்தேன், பாவத்தில் மூழ்கி கிடந்தேன், உம்மை விட்டு தூரம் சென்று கல்லே கடவுள் என்றேன். உம்மை விட்டு தூரம் சென்று கல்லே கடவுள் என்றேன். என்ன ஒரு விந்தையா எனக்காக இறங்கி வந்தீர், என் ஜீவன் மீட்டிடவே மனிதன உருவெடுத்தீர். என்ன ஒரு விந்தையா எனக்காக இறங்கி வந்தீர், என் ஜீவன் மீட்டிடவே மனிதனாய் உருவெடுத்தீர் அப்படின்னு இருந்ததுங்க. உடனே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த பாப்பா ரெண்டு பாப்பாவுக்குமே சரியாயிடுச்சு. அவங்க அப்பா சிங்கப்பூர்ல இருக்காங்க. நான் வந்த உடனே உங்க வீட்டுக்கு வாரேங்க்கா அப்படின்னு சொன்னுச்சா. நான் சரி அப்படின்னு. பாருங்களேன், நம்ம ஒரு யோசனையா போறோம், அவங்க வேற ஒருத்தவங்க வந்துடுறாங்க. அவங்க யாருன்னே தெரியாது. எங்க தம்பியோட ஒய்ஃபுக்கு சொந்தக்காரங்க. அவங்க வந்து அதை ரசிக்கப்படுறாங்க பாருங்க. அப்புறம் சொன்னுச்சு, அக்கா நான் போவேன்க்கா சர்ச்சுக்கு, நான் என்னைக்காவது எங்க வீட்டுக்காரர் வந்த உடனே நான் வரேன் உங்க வீட்டுக்கு அப்படின்னு சொன்னுச்சுங்க. உடனே இவனுக்கு கோவம் கோவமா வருதுங்க. எப்பா சொ சொத்துக்கு பங்குக்கு வந்துட்டாங்க அப்படி இப்படின்ற. அவனுக்கு காசு தாங்க அப்படியே இருந்தது. ஆனா கர்த்தர் அவன் பார்க்கவே இல்லைங்க. பரவாயில்ல, இன்னொரு நாளைக்கு கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு நாங்க கிளம்பி வந்துட்டோம். பாய்.